திண்டுக்கல் விவசாயி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்க. நான் ஆகாஷ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா முப்பத்தி ஏழு சென்டில் ஒரு property நம்ம விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கோங்க. இது கோவிலூர் அப்படின்ற வில்லேஜ் பக்கத்துலேயே நமக்கு லொக்கேட்டாக இருக்குங்க. பைபாஸ் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அந்த property வந்துடுதுங்க. metal ரோடு ஃபேஸில் property அமைஞ்சிருக்குங்க. இதில் ஒரு ஆர்சி வீடு ஒன்று வந்துடுதுங்க. ஒரு தொட்டி ஒன்று வந்துடுதுங்க, வாட்டர் ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி. இந்த property யில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு போர் வந்துடுதுங்க. இதில் ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தண்ணி கிடையாதுங்க. பாம்பாறை நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இன்றைக்கெலாம் கட்டணும்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணுங்க பாம்பாறை கட்டுறதுக்கு. நல்ல property ங்க. கேணி மேக்கேணினாலும் நம்ம வாட்டர் சோர்ஸை ரெடி பண்ணிக்கலாங்க. மண்ணை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா செம்மண்ணுங்க. எல்லா விதமான கிராப்புக்கும் சூட்டபுளான லேண்டுங்க. ரெண்டு மாமரம், நாலஞ்சு தென்னை மரம் இருக்குங்க. மெயின்டைன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. மெயின்டைன் பண்ணி கொண்டு வரும்போது நம்ம நல்ல விலைக்கு இந்த property நம்ம ரீசேல் பண்ணுறது கொண்டு வந்துடலாங்க. ஒன் சைடு கம்பி வேலி வந்துடுதுங்க. இதுக்கெல்லாம் சேர்த்து உங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஏக்கரா பாஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக உட்காந்து அனுசரித்து பேசும்போது நல்ல விலைக்கு முடிக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.